தற்போது நம்முடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் திரு Selvaperunthagai இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் திரு Selvaperunthagai.
வணக்கம்.
வணக்கம். இப்ப பீகார்ல திரு ராகுல் காந்தி, திரு ஸ்டாலினுடைய அந்த பிரச்சாரத்தை பார்த்தோம்.
வணக்கம்.
இப்ப தொலைபேசி வாயிலா வந்த பாஜக மூத்த தலைவர்கள் டாக்டர் தமிழிசை உள்ளிட்ட எல்லாருமே வந்து இதெல்லாம் ஒன்றும் பெரிய இம்பாக்ட் பண்ணாது, அவர்கள் தோல்விக்கான காரணங்களை தேட இப்படி பேரணி பொதுக்கூட்டம்லாம் நடத்தி எங்க மேல பழிய போடுறாங்க அப்படின்ற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்க ஏங்க பழிய போடுறோம்? உச்ச நீதிமன்றம் கூடவா பழிய போடுது? உச்ச நீதிமன்றம் 65 லட்சம் வாக்காளர்களை நீக்கினது தவறு.
ம் ம்
நீங்க வந்து அவங்களுக்கு குடியுரிமை சான்றிதழை கேட்டா அது என்னாலேயே கொடுக்க முடியாதுன்னு உச்ச நீதிமன்ற நீதிபதி அவரு பதிவெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
ஆனா நாங்க என்ன கேட்கிறோம்னா, நீங்க யாருடைய வாக்கை யார் வாக்களிப்பது? வாக்குரிமை என்பது அரசியலமைப்பு சட்டம் கொடுத்தது.
ம்
ஒரு ஒரு மக்களுக்கும் அந்த வாக்குரிமை இருக்குன்றத உறுதியா நம்ம நம்புறோம். ஆனா நாங்க யாருக்கு வாக்களிக்கணும் நாங்க தான் முடிவு செய்யணும்.
ம்
அதை பாஜக முடிவு செய்ய முடியாது. அதுலதான் இப்போ வசமா மாட்டி இருக்காங்க.
ம்
இது வரைக்கும் மறுப்பு சொல்லல, நாங்க இதை செய்யலன்னு சொல்லல.
ம் ம்
தேர்தல் ஆணையத்தை விட்டு தான் பேசிட்டு இருக்காங்க. எதுக்கு தேர்தல் ஆணையம் இதுல பேசணும்? யாரு மேல குற்றச்சாட்டு வைக்கிறோமோ அவங்க பேச வேண்டியதானே ஒன்று.
ம் ம் ம்
இப்போ இன்னைக்கு பாத்தீங்கன்னா மக்கள் வெள்ளத்துல தலைவர் ராகுல் காந்தியும் தேஜஸ்வியும் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அண்ணன் தளபதியும் மிதந்து போறாங்க. அந்த மக்கள் வெள்ளத்தை பார்க்கும் போதே அங்க ஒரு மிகப்பெரிய புரட்சி, ஜெயபிரகாஷ் நாராயணன் ஏற்படியதுக்கு பிறகு ஒரு புரட்சி நடக்க போகுதுன்றது எல்லாம் பட்டவர்த்தமா தெரியுது.
ம்
இதுல என்ன தேர்தலுக்காக நாங்க பண்றோம், தோல்விக்காக நாங்க காரணத்தை கண்டுபிடிக்கிறோம்?
ம்
பாஜக தலைவர்களுக்கு இதே வாடிக்கை தானே.
ம்
ஆகையால இன்னைக்கு முடிவு பண்ணிட்டாங்க.
ம்
இந்த வாரணாசி தேர்தல்லையே பிரதமர் எப்படி வெற்றி பெற்றார் நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ம்
2-3 ரவுண்ட்ல வந்து மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி போச்சு. அதுக்கப்புறம் எப்படி ஒரு மணி நேரத்துல எல்லாம் மாறுது? இப்ப அடுத்தது வாரணாசியை எடுக்க போறோம்.
ம் ம்
வாரணாசி எடுத்தாதான் தெரிய போகுது. இன்னும் 10-20 நாள் அதுக்கும் முடிவு வரும். எப்படி எப்படியெல்லாம் அங்க வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பிரதமர் வேட்பாளர் நரேந்திர மோடி அவர்களை வெற்றி பெற வைப்பதற்கு எந்தெந்த மாநிலத்திலிருந்து மக்களை கூட்டிட்டு வந்து அங்க வாக்காளரை அமர்த்திருக்காங்கன்ற செய்தியெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள்ல வரப்போகுது.
ம்
அதுதான் மிகப்பெரிய திருப்பு முனையா இந்தியாவில் ஏற்பட போகிறது.
ம்
ஒரு நாட்டு பிரதமரை இப்படி செய்யலாமா என்ற கேள்வியை மக்கள் கேட்க தயாராகி கொண்டிருக்கிறார்கள்.
ம்
ஆகவே இந்த பேரணி என்பது 11வது நாளாக மக்கள் திரள் பேரணி அங்க நடந்துட்டு இருக்கு. பீகார் பார்க்க முடியாத கூட்டம், இதுவரை வரலாற்றில் இல்லாத கூட்டம் நடந்துட்டு இருக்கு. ஆனா இவங்க சொன்னது எல்லாம் இன்னைக்கு சொல்லுங்க.
ஓகே. ஆனா ம் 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 வேற ஒரு கேள்வியும் கேட்கிறாங்களே, இப்ப நாங்க வாக்கு திருட்டு பண்றோம் இல்ல வாக்காளர்களை நீக்கிறோம் அப்படின்னா அதை நாங்க தமிழ்நாட்டிலேயே செஞ்சிருப்போமே, இவங்க எப்படி 40க்கு 40 ஜெயிக்கிறாங்க? அப்ப நாங்க செய்யணும்னு நினைச்சா அதை தமிழ்நாட்டுல செய்வோம்ல அப்படின்னு கேக்குறாங்க.
அதுதான் அதுதான் புத்திசாலித்தனம். தமிழ்நாட்டுல செய்ய முடியாது. இங்க வந்து அமைப்புகள் ரொம்ப வலிமையானது, மக்கள் ரொம்ப அவேர்னஸோட இருக்கிறாங்க.
ம்
400 தொகுதிகளில் வெற்றி பெறுவோம்னு சொல்லி கரெக்டா எப்படி 220 தொகுதியில வெற்றி பெற்றாங்கன்ற அதிசயமும் எங்களுக்கு தெரியும்.
ம்
ஆனா ரெண்டு விஷயம் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ம் ம்
செலக்டிவ் ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை சொல்றாங்க. எங்க எந்த வீட்டுல திருட முடியுமோ அந்த வீட்டுல தான் திருட முடியும், எல்லா வீட்லயும் திருட முடியாது.
ம்
பலமா இருக்கிற இடத்துல நல்லா வலிமையான கேட் போட்ட வீட்டுக்குள்ளெல்லாம் திருட நுழைய முடியாது.
ம் ம்
கொஞ்சம் வலிமை இழந்த வீட்டுல திருடிடுவான். அதே மாதிரி தான் இது கொஞ்சம் அவங்க எல்லாம் வந்து யதார்த்தமான மக்கள்.
ம்
அங்க திருட்டுக்கு வந்து 100 ஸ்கொயர் ஃபீட்ல வந்து 4000 வாக்குகள், 150 ஸ்கொயர் ஃபீட்ல 6000 வாக்குகள்.
ம்
இந்த உலக அதிசயம் எல்லாம் எந்த நாட்டிலையும் இல்லை, இந்தியால தான் மோடி தலைமையில் உள்ள ஆட்சி தான் நம்முடைய தேர்தல் ஆணையம் தான் செஞ்சுட்டு வராங்க.
ம்
அதனால இது மக்கள் திரள் போராட்டம்.
ம்
பீகார்ல இருந்து ஒரு மிகப்பெரிய தீப்பொறி புறப்பட்டிருக்கு. இந்தியா முழுவதும் இது பரவ போகுது எல்லா மாநிலங்களுக்கும்.
ம்
இதோட வந்து முடிவுரை பாஜகவிற்கு எழுத போறாங்க இந்திய நாட்டு மக்கள். அதனால பாஜக தலைவர்கள் எது வேணுமாலும் சொல்லட்டும், அவங்க வசதிக்கு ஏத்த மாதிரி. ஏன் ஒண்ணு சொல்ல மாட்டேன்றாங்க?
ம்
வாக்கே திருடலை நாங்க, அதை எப்படி திருட முடியான்னு? அப்பா பெயர் கிடையாது, முகவரி கிடையாது.
ம்
இதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய கேலி கூத்து. உலக நாடுகள்லாம் நம்ம ஜனநாயகத்தை பார்த்து சிரிக்கிறது இல்ல, அதுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்துட்டாங்கல்ல.
இல்ல, முகவரி கிடையாதுன்னதுக்கு தேர்தல் ஆணையரே விளக்கம் கொடுத்தாருல. இப்ப நம்ம நாட்டுல பல பேர் வீடு இல்லாம பாலத்து கீழே தெருவோரங்கள்ல வசிக்கிறாங்க, அவங்களுக்கு எப்படி முகவரி கொடுக்க முடியும்? அதனால பூஜ்ஜியம்னு நாங்க கொடுக்கறோம்னு விளக்கம் கொடுக்கறாங்கல்ல, ஏன் ஏற்கல நீங்க?
ரைட். அதுதான் கடந்த ஆண்டு சுதந்திர தின விழாவின் மோடி அவருடைய உரையை கொஞ்சம் பார்க்க சொல்ல மறந்துடுறாங்க பாருங்க, மறந்துடுறாங்க என்ன பேசினாருன்னு.
ம்
என்ன பேசினாரு கடந்த ஆண்டு குடியரசு சுதந்திர தின விழால மோடி பேசினாரு, நான் வரும்போதெல்லாம் வீடு இல்லாம எல்லா இந்திய நாட்டு மக்கள் பிளாட்பாரத்துல இருந்தாங்க. நான் ஆட்சிக்கு வந்து இந்த 10 ஆண்டுகள்ல வீடுகள் இல்லாத மக்களே இல்லை, எல்லாருக்கும் வீடு கொடுத்துட்டு இருக்கேன். PMAY prime minister Awas யோசனான்னு சொன்னாரு, அதையும் மறந்துட்டாரு. பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோசனால எல்லாருக்கும் வீடு, வீடு இல்லாதவர்கள் இந்தியாலன்னு சொன்னாரு.
ம்
இப்போ வாக்கு திருட்டு வந்த பேரு வீடு இல்லாதவங்களுக்கு எங்க கொடுக்கறது, பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறவங்களுக்கு பேசினா அது உண்மையா இது உண்மையா?
ம்
பாஜக தலைவர் இதெல்லாம் பதில் சொல்ல சொல்லுங்க.
ம் ஓகே, நன்றி திரு Selvaperunthagai, இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு.